இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை இருபத்தொன்னு மே புதன்கிழமை. இன்று துவிதிகை, அனுச நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் லாபம், சிம்மம் கீர்த்தி, கன்னி பரிவு, துலாம் பாசம், விருச்சிகம் சலனம், தனுசு உயர்வு, மகரம் நிம்மதி, கும்பம் பாராட்டு, மீனம் ஓய்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.